சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சம் பஞ்சம்ங்கிறது ஐந்து. ஐந்து விதமான கருத்துக்களை, அறக்கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல் தான் சிறுபஞ்சமூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, எண்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. வனப்புங்கிறது அழகு. கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம். கண்ணோட்டங்கிறது என்னது? இரக்க குணம். ஒருத்தர் துன்பப்படும் போது அவங்கள பார்த்தோன்னா நமக்கு கண்ணானது கலங்கும். அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம யாருக்குமே நம்ம துன்பம் கொடுக்கக்கூடாது. கால் வனப்பு செல்லாமை, காலுக்கு அழகு செல்லாமைன்னா அப்போ யார்ட்டையுமே நமக்கு பொருளுக்காக கை நீட்டி நிற்கக்கூடாது, யாரிடமே இறக்கக்கூடாது. எண் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். எண்ணுங்கிறது மனம். மனதுக்கு அழகு என்னன்னா சிந்தித்து, இத்துணையாம் என்றுன்னா சிந்தித்து செயல்படணும். எது நல்லது எது கெட்டது என்னன்னு ஆராய்ந்து செயல்படணும். பண்வனப்பு கேட்டார் நன்றென்னல். பண்ணுங்கிறது இசையை குறிக்கிறது. இசைக்கு அழகு என்னது? நல்ல பாடல்கள் காதில் கேட்கும்போது கேட்டுக்கிட்டே இருக்கணும் போது அப்போ நல்ல நல்ல செய்திகளெல்லாம் நமக்கு பிறருக்கு நம்ம நல்லதை சொல்லணும். யாரையுமே திட்டக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. கிளர்வேந்தன் தன், கிளர்வேந்தன் அரசன், கிளர்னா சிறந்த அரசனுக்கு அழகு, தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. நல்ல அரசனுக்கு அழகுன்னா தன்னுடைய நாட்டு மக்களை வாட்டாமல், வறுமைக்கு எந்த துன்பமும் இல்லாமல் மக்களுக்கு, நாட்டில் உள்ளவங்களுக்கு எப்பவும் செழிப்பாக இருக்கணும். இப்போ மழை காலத்தில் பெய்யக்கூடிய மழையை அணையில் தேக்கி வச்சுக்கணும். மழை இல்லாத நேரத்தில் அந்த தண்ணி விடும்போது ஒரு வருடத்திற்கு 3 முறைகள் பயிர் செய்வாங்க. வேலைக்கு வேலை கிடைக்கும், மக்களுக்கு வறுமைங்கிறதுக்கே இருக்காது. அப்போ மக்கள், நாட்டு மக்கள் எப்போவுமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பாடலுடைய ஆசிரியர்னா காரியாசான். இந்த சிறுபஞ்ச மூலம் 18 நூல் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் இந்த சிறுபஞ்ச மூலம். இது இந்த சிறுபஞ்ச மூலத்தில் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருநல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த 5 வேர்கள் இருந்து போட்டு கஷாயம் பண்ணி குடிக்கும் போது உடம்புல உள்ள வியாதிகளை போக்கும். அதான் மாதிரி இந்த பாடலில் நூலில் உள்ள 5 விதமான கருத்துகள் மனதனுடைய இருக்கக்கூடிய வியாதிகளை போக்குவது மாதிரி மனதில் இருக்கக்கூடிய சுமைகளை, துன்பத்தை நீக்குவதற்கு 5 கருத்துக்களை கூறக்கூடிய நூல் தான் சிறுபஞ்ச மூலம். அதனால தான் இந்த நூலுக்கு பேர் சிறுபஞ்ச மூலம். அதனுடைய ஆசிரியர்னா காரியாசான்.